அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் KINGMAKER பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: number 10A/9, Mudichur road, old Perungalathur, Chennai 600063. Proprietor S Joshua Solomon. தொலைபேசி எண் 9677006526. உலகத் தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்க செந்தில்குமார். இந்த பதிவு நான் பார்க்க போகிறது ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை பற்றி நான் உங்களுக்கு பல முறை வந்து சொல்லியிருக்கேன். அதிகாரப்பூர்வமாக திமுக தரப்புலேருந்து அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு பிளட் கேன்சரும் இல்லை, அவருக்கு வந்து எந்த கோமா பிரச்சனையும் அவருக்கு கிடையாது, அவருக்கு வந்து நரம்பு பிரச்சனை எதுவும் கிடையாது, அவருக்கு ஞாபகம் மருதி பிரச்சனை எதுவும் கிடையாது, அவர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கார் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நியூஸும் அதிகாரப்பூர்வமாக திமுகவுடைய அந்த தரப்புலேருந்து வரவே இல்லை. இதுலேருந்து நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய சுயநினைவை இல்லாமல் அவர் வந்து ஒரு பொம்மை போல் அவர் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் வந்து ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவர் வந்து உண்மையிலேயே ஸ்டாலின் தான் இப்போ இருக்கிறாரா, இல்லை ஏதாவது ரோபோ வந்து கொண்டு வந்துட்டாங்களா அப்படின்றது வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஒரு டவுட்டு நான் சொல்லியிருந்தேன் நான் பல முறை. நான் இப்போ நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் முகத்தை காமிச்சா மட்டும்தான் இங்கே வந்து ஓட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குல்ல, அதற்காக மட்டும்தான் இப்போ ஸ்டாலினோட ஃபேஸை காமிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நம்ம ஓட்டு போட்டது திமுகவுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. மக்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் முகத்தை பார்த்து தான் அவருக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. உதயநிதிக்காகவோ இல்லை வந்து சபரீசனுக்காகவோ இல்லை அவங்களோட மனைவி துர்கா ஸ்டாலினுக்காகவோ இல்லை அவங்க மகள் செந்தாமரைக்காகவோ மற்றவங்களுக்காகலாம் வந்து மக்கள் வந்து ஓட்டு போடவே இல்லை. ஒரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காக தான் மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. அவருக்கு வந்து அவங்க அப்பா கூட இருந்து அரசியல் அனுபவம் பெற்றவர், ரொம்ப வருஷம் கட்சியில் இருந்தார், அவர் வந்து பல்வேறு பதவிகள் இருந்தார், அவருக்கு எல்லாம் தெரியுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவருக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. இப்போது அந்த அந்த ஃபேஸ் வேல்யூக்காக மட்டும்தான் ஸ்டாலின் முதல் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க உண்மையான ஸ்டாலின் தானா இல்லை ஒரு பொம்மையா எதுவுமே தெரியல. இப்போது என்ன பண்ண போகிறாங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் மறுபடியும் ஸ்டாலின் தானே வராரு, அவர் வந்து ஏதோ நிறைய விஷயம்லாம் கொடுத்துருக்காரு, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு, அந்த திட்டம் இந்த திட்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் காமிச்சு கூட்டணி பலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடணும்னு நினச்சாலும் நான் வந்து கூட்டணிக்காக பல்வேறு விஷயங்கள் நான் முன்னெடுத்திருக்கேன். பிஜேபி கூட்டணி ஸ்ட்ராங் ஆகுது எப்படி எனக்கு தெரியும். நான் விரைவில் வந்து பேசி ஓகே பண்ணிவிடுவேன், அது ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ திமுக கூட இருக்க நிறைய பேர் கூட பிஜேபி கூட வந்துருவாங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ரெண்டு வாய்ப்பு தான். ஒன்று வந்து ஜெயிலுக்கு போகணும். ஸ்டாலின் அவர்களும் அவங்க குடும்பத்தில் இருக்க நிறைய பேர் வந்து எல்லாரும் வந்து ஊழல் வழக்கில் ஜெயில் போயிடுவாங்க, சாதிபட்ச கொலை வழக்கில் அவங்க ஜெயில் போயிடுவாங்க. ஸோ வெளியே வந்து இருக்க போகிறதில்ல. அதனால் வந்து இவங்க திமுக வந்து பலவீனமாக போகுது. இது அவங்கள கைது பண்ண வரும்போது தான் அதுவே அவங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் இப்போ அவங்க கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. எந்த ஒரு விஷயமும் பெருசாக அதை பற்றி வந்து தடுக்கிறதுக்கான எந்த வழிமுறைகளும் அவங்க பண்ணலை.
சம்மந்தமே இல்லாமல் கமலஹாசனை போய் பார்க்குறாங்க, அவங்க பொண்ணு ஸ்ருதிஹாசனை போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன டிஸ்கஷன் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இவங்களை வந்து கைதுலேருந்து காப்பாற்ற போகிறதில்ல யாருமே. கமலஹாசன் காப்பாற்ற போகிறதில்ல. கமலஹாசன் சொல்கிறதுனால மோடி அவர்கள் ஒன்றும் ஸ்டாலினை வந்து விட போகிறதில்ல. இந்த முறை எப்படியாச்சும் வந்து திமுக வந்து ஒழிச்சிட்டு அந்த இடத்துல பிஜேபி கூட்டணி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நம்ம ட்ரை பண்ணுறோம். எடப்பாடி வந்தாலும் சரி வரனாலும் சரி, யார் வந்தாலும் வரனாலும் சரி, பிஜேபியை ஒரு தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுகிறது என்னோடய பொறுப்பு. நான் ஏற்கனவே கடிதம் கொடுத்தேன். அந்த கடிதத்தை நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் எல்லாத்தையும் கொடுத்து ஏற்பாடு தான் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ரெண்டே பேர் தான் பிரச்சனை பண்ணுறாங்க. ஒன்று எடப்பாடியும் இன்னொன்று அண்ணாமலை. இந்த ரெண்டு பேர் பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் எடப்பாடி ஜால்ரா, அதனால் சிக்கலில் இருக்குது. மற்றபடி புதிய தலைவர் நான் எழுதி கொடுத்துருக்கேன். வானதி சீனிவாசன் அவர்களோ, எல்முருகன் அவர்களையோ, அமித்ஷா அவர்கள் இப்போது 10ஆம் தேதி வராருன்னு சொல்கிறாங்க. கன்ஃபார்மாக எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு வந்து பிஜேபியிலேருந்து இங்கே லோக்கல்லேருந்து எல்லோரும் நான் திட்டுறேன் இல்லை, அதனால் இங்கே தலைவர்லாம் இருந்து எனக்கு எந்த அழைப்பும் கொடுக்கவே மாட்டானுங்க. எனக்கு வந்து மேலத்துலேருந்து வந்து என்ன நடக்குது எல்லாத்தையும் சொல்லிவிடுவாங்க. ஸோ அதனால் இவங்களாம் சின்ன பசங்க, பிளகா பசங்கன்னுவானுங்களே, அந்த மாதிரி டுபா கூறுங்க. இந்த தமிழக கமலாலயத்தில் இருக்கக்கூடிய தமிழக பாஜக தலைவர்கள்லாம் நிர்வாகிகள்லாம் டுபா கூறுங்க. அதனால் இவனுங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, சூரியனை கையை வச்சு மறைஞ்சிட்டா சூரியனை மறைச்சிட முடியுமா? அந்த மாதிரி செந்தில்குமாரை வந்து தமிழக பிஜேபியுடைய எந்த ஃபங்க்ஷனுக்கும் அட்டன் பண்ண விடாமல் தடுத்துட்டாக்கா செந்தில்குமார் வந்து நமக்கு கட்டுப்பட்டு நடப்பார் அப்படின்னு நினைக்கிறானுங்க. டேய், நான் சுயம்புடா, என்னால் நீ கட்டுப்படுத்த முடியாது. நான் சொல்றதை தான் நீங்கள் கேட்டு நடக்கணும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஒருபோதும் கேட்கவே மாட்டேன். நான் உங்களுடைய இதனால எனக்கு வந்து ஞானம் கிடைக்கல. நான் கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட தவம் இருந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஞானம், அதை வச்சு நான் கட்சியை காப்பாற்றுறேன். கட்சிக்கு நான் வேலை செய்கிறேன். நான் தான் கட்சியை வழி நடத்துகிறேன். நீங்களாம் ஒன்றும் வரல, நீங்களாம் யாரும் தலைவரும் கிடையாது. உங்களை உட்கார வச்சது நான். நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். நீங்கள் சொல்கிறத நான் கேட்கறதுக்கு அந்த இடத்துல நான் இல்லை. என் வேல்யூவே வேறு, என்னுடைய தகுதி வேறு, உங்களுடைய தகுதி வேறு, புரிஞ்சுக்கங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்னை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கலான்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் முடியாது. நான் கடவுளோட புள்ள. இதில் ஒரு விஷயம் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இங்கே திமுகவில் ஸ்டாலின் அவர்கள் ஜெயிலுக்கு போயிடுவார். ஒருவேளை இங்கே அதிமுக கூட்டணிலாம் உடச்சி விட்டுட்டு ஸ்டாலின் அவருக்கு ஜெயிலுக்கு போக தப்பிச்சிடலான்னு பார்த்தா கூட நான் விட மாட்டேன். அது வந்து நான் ஒரு வேற ஒரு வியூகம் வச்சுருக்கோம். ஸ்டாலின் ஜெயிலுக்கு போகிறதோ போகாததோ என் கையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த தேர்தலில் ஒருவேளை அவர் ஜெயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு வந்து இந்த கட்சி வந்து ஜெயிக்கணும் பார்த்தீங்கன்னா யாருமே வெளியே இருக்க போகிறது இல்லையா? அப்போ அந்த கட்சி எப்படி இருக்கும்? ஸ்டாலினும் இருக்க மாட்டார் ஜெயிலுக்கு போயிட்டா, அப்புறம் உதயநிதியும் இருக்க மாட்டார், துர்கா ஸ்டாலினும் இருக்க மாட்டாங்க, சபரீசன் ஜெயிலுக்கு போயிடுவார். இப்போ அந்த கட்சியை வந்து ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணது சபரீசன் தான். ஓட்டு போடுறது என்னமோ ஸ்டாலினுக்கு தான், ஆனால் ஆட்சி அதிகாரம் பண்ணது சபரீசன் தான். இப்போ நிழல் முதல்வராக செயல்படுறாரு. நான் நிழல் முதல்வர் அவர் தாங்க இப்போ சிஎம். தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுறது உதயநிதியை கூட நான் சொல்ல மாட்டேன், சபரீசன் தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருக்காரு. நீங்கள் 2026 திமுக ஓட்டு போட்டாலும் ஸ்டாலின் இருக்க மாட்டார். ஸ்டாலின் அதோட பேக்கப் பண்ணுவாங்க, செத்துட்டாரு அறிவிச்சிருவாங்க.
உதயநிதி ஸ்டாலினை கைப்பாவையாக உட்கார வச்சுட்டு சபரீசன் தான் முதலமைச்சராக ஆட்சி செய்ய போகிறாரு. ஒருவேளை சபரீசனுக்கு வந்து முதலமைச்சர் ஆசை வந்துருச்சுனாக்கா சபரீசன் உதயநிதியை கூட ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இவங்க எல்லாரும் எப்படி வந்து எடப்பாடி அவர்கள் சசிகலாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அப்புறம் வந்து டிடிவி தினகரனை கழட்டி விட்டுட்டு ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுட்டு முதலமைச்சராகவும் பொதுச் செயலராக இருந்தார். அதே மாதிரி சபரீசன் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அதனால் அது வந்து சபரீசனுக்கு அது ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து நீங்கள் ஒரு வேளை இவங்களாம் ஜெயிலுக்கு போகாமல் இருந்தால் கூட சபரீசனே இவங்களெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு அவர் சிஎம் ஆகிடுவார்.